ஹலோ மாணவர்களே, வணக்கம். ஒரு பகுதியில் மூன்று ஊர்கள் இருந்தது. அந்த மூன்று ஊர்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா சீனிவாசபுரம், ஐகுந்தம் மற்றும் தொகரப்பள்ளி. சார், இந்த மூன்று ஊர்களுக்கும் அப்படி என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்று ஊர்களுக்கும் ஒரு பொதுவான பேருந்து நிறுத்தம் வேண்டும். அப்போது சீனிவாசபுரம் அப்படின்ற கிராமத்து பக்கமே அந்த பேருந்து நிறுத்தம் இருந்தது அப்படின்னா மற்ற ரெண்டு ஊர்களுக்கும் சிரமமாகிடும். அதனால் இந்த மூன்று ஊர்களுக்கும் ஒரு சமமான தூரத்தில் ஒரு பேருந்து நிறுத்தம் வேண்டும். இந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். இப்போது ஒரு தளத்தில் இந்த மூன்று ஊர்களையும் மூன்று புள்ளிகளாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஏ என்ற புள்ளி பார்த்தீங்கன்னா சீனிவாசபுரம், பி என்ற புள்ளி பார்த்தீங்கன்னா ஐகுந்தம், சி என்ற புள்ளி பார்த்தீங்கன்னா தொகரப்பள்ளி. இந்த மூன்று புள்ளிகளும் பார்த்தீங்கன்னா இந்த தளத்தில் வெவ்வேறு இடத்துல இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மூன்று புள்ளிகளும் வெவ்வேறு இடத்துல இருக்குது. அதனால் இந்த மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் வராது. சரி, இந்த மூன்று புள்ளிகளை சேர்த்து பார்ப்போமா? என்ன கிடைக்குது? முக்கோணம் கிடைக்குது. அப்போது இந்த மூன்று புள்ளிகளுக்கும் அந்த பொதுவான புள்ளி பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிறுத்தம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். இதை நம்ம Geogebra அப்படின்ற சாஃப்ட்வேரை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாமா? இந்த மூன்று ஊர்களுக்கும் சமமான தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பொதுவான புள்ளியை கண்டுபிடிக்கலாமா? வாங்க. இப்போது ஒரு தளத்தில் நான் என்ன பண்ணுறேன், இந்த பாயிண்ட் அப்படின்ற டூலை எடுத்துக்கிறேன். ஒரு பிளேன் சர்ஃபேஸில் எடுக்கிறோம். ஏ என்ற பாயிண்ட் சீனிவாசபுரம், பி என்ற ஊர் ஐகுந்தம், சி என்ற ஊர் பார்த்திங்கன்னா தொகரப்பள்ளி. இப்போ இந்த மூன்று ஊர்களும் வெவ்வேறு இடத்துல இருக்குது. அதனால் இந்த மூன்று ஊர்களும் பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வருவதில்லை. மூன்று புள்ளிகளும் பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வருவதில்லை. இப்போ இந்த மூன்று ஊர்களையும் ஒன்று சேர்த்திடலாமா? சரி, செக்மெண்ட் அப்படின்ற டூலை பயன்படுத்தலாம். ஏ டு பி, அதே மாதிரி B to C, C to A. இப்போ நமக்கு ஒரு முக்கோணம் கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி இதை ஷோ லேபிள் கொடுத்துடலாம். இப்போது இந்த முக்கோணத்துக்கு மூன்று பக்கங்கள் இருக்குது. இந்த மூன்று பக்கங்களுக்கும் நம்ம என்ன எடுக்கிறோம்னா செங்குத்து சமவெட்டி எடுக்கிறோம். இங்கிலீஷில் சொல்லணும்னா பர்பண்டிகுலர் பைசெக்டார். முதல்ல ஏ என்ற பக்கத்துக்கு நம்ம பர்பண்டிகுலர் பைசெக்டார் எடுக்கலாம். தமிழில் சொல்லணும்னா செங்குத்து சமவெட்டி கோடு எடுக்கணும். இங்கே பாருங்க, இங்கே இருக்குது பாருங்கள் பர்பண்டிகுலர் பைசெக்டார். இப்போ ஏலேருந்து ஒரு பக்கத்துக்கு நம்ம என்ன எடுத்தாச்சு அப்படின்னா ஏ என்ற பக்கத்துக்கு செங்குத்து சமவெட்டி கோடு எடுத்தாச்சு. அதே மாதிரி பி என்ற பக்கத்துக்கும் நம்ம என்ன எடுக்கணும்? செங்குத்து சமவெட்டி கோடு எடுக்கணும். அதே மாதிரி சி என்ற பக்கத்துக்கும் நம்ம என்ன எடுக்கிறோம்? செங்குத்து சமவெட்டி கோடு எடுத்தாச்சு. சரி, மொத்தம் எத்தனை செங்குத்து சமவெட்டி கோடுகள் இருக்குது? மூன்று செங்குத்து சமவெட்டி கோடுகள் இருக்குது. இந்த மூன்று செங்குத்து சமவெட்டி கோடுகளும் சந்திக்கக்கூடிய புள்ளி என்னன்னு பார்க்கலாமா?
அதுக்கு நான் இன்டர்செக்ட் அப்படின்ற டூலை பயன்படுத்துகிறேன். இந்த மூன்று செங்குத்து சமவெட்டி கோடுகளும் சந்திக்கக்கூடிய புள்ளி தான் என்னென்னா டி. இதுதாங்க அந்த பொதுவான புள்ளி. அப்போது ஏபிசி அப்படின்ற புள்ளிகளுக்கு பொதுவான புள்ளி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அந்த பொதுவான புள்ளி டி. அப்போது இதுதான் அந்த பொதுவான பேருந்து நிறுத்தம். கணிதத்தில் இதுக்கு ஒரு பேர் உண்டு, அது என்னன்னு அப்புறம் சொல்கிறேன். சொல்லுங்கள் சாரா, உங்கள் கேள்வி என்ன?
சார், இந்த ஏபிசி இந்த மூன்று புள்ளிகளுக்கும் இந்த டி தான் பொதுவான புள்ளின்னு எப்படி சொல்றீங்க?
ம் அருமையான கேள்வி. இந்த ஏபிசி புள்ளிகள் வழியாக புள்ளிகளுக்கு இந்த பொதுவான புள்ளி இந்த டி தான் அப்படின்றத எப்படி நம்ம உறுதி செய்கிறது? ரொம்ப அருமையான கேள்வி. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஏபிசி புள்ளி வழியாக ஒரு வட்டம் எடுக்கணும். சரிங்களா? ஒரே நேர்கோட்டில் அமையாத ஒரு வட்டம் எடுக்கலாம். அது எப்படி? சர்க்கிள் த்ரூ த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஏபிசி புள்ளி வழியாக என்ன எடுத்தாச்சு? வட்டம் எடுத்தாச்சு. இந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா செங்குத்து சமவெட்டி கோடுகளும் தான் இந்த வட்டத்தினுடைய விட்டங்கள். சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். எல்லா வட்டத்தினுடைய விட்டங்களும் எதன் வழியாக செல்லும்? வெரி குட், வட்டத்தின் மைய வழியாக செல்லும். அப்போது இந்த வட்டத்தினுடைய மையம் வழியாக செல்லக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த டி. சரி, இப்போது இந்த ஏலேருந்து டிக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், பிலேருந்து டிக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், சிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு செக் பண்ணலாமா? அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், டிஸ்டன்ஸ் ஆர் லென்த் அப்படின்றத பயன்படுத்துகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது டிஸ்டன்ஸ் ஆர் லென்த். எவ்வளோ டிஸ்டன்ஸ்? இப்போது ஏ, அதாவது சீனிவாசபுரம் சொன்னோம் இல்லையா, சீனிவாசபுரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது? Four point five eight. அதே மாதிரி ஐகுந்தம், ஐகுந்தத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது? அதே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எயிட். இப்போது தொகரப்பள்ளியிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது? அதே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எயிட். அப்போது A D is equal to B D is equal to C D, எல்லாமே ஈக்குவல். நான் சொன்னேன் இல்லையா, கணிதத்தில் இந்த டிக்கு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, என்னங்க அந்த பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுற்றுவட்ட மையம், சுற்றுவட்ட மையம், சர்க்கம் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஏபிசி அப்படின்றதுக்கும் ஒரு பேர் இருக்குது, சுற்றுவட்டம். இங்கிலீஷில் சொல்லணும்னா சர்க்கம் சர்க்கிள். அப்போது ஒரு பொதுவான பேருந்து நிறுத்தத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் அந்த டி.